ஜூலை இரண்டு அற்புத இயக்குனர் பிறந்த நாள். இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், பாடலாசிரியர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. துவக்கப்படமே எதிர்நீச்சலாய் அமைய தொடர்ந்து எஸ்கே உடன் பயணித்தது காக்கிச் சட்டைகள். தனுஷுடன் கொடி, பட்டாஸ் என இணைந்து இன்று கருடனாய் வெற்றியை பதிவு செய்த அற்புத இயக்குனர் துரை செந்தில்குமார் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. முப்பத்தி ஓராம் ஆண்டில் கே எஸ் ரவிக்குமாரின் அற்புத படைப்பு. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ஊர் மரியாதை திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு sarath kumar மற்றும் ஹீரா நடிப்பில் உருவான பேண்ட் மாஸ்டர் இதே நாளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வெளியானது. தேனிசை தென்றல் தேவாவின் இசையும் கவுண்டமணி மற்றும் செந்திலின் அற்புத நகைச்சுவை காட்சிகளும் அந்நாளில் பெரிதும் பேசப்பட்டன. முப்பத்தி ஓராம் ஆண்டில் பயணிக்கும் படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.